அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aadhi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் பன்னிரெண்டாம் நாள் புதன்கிழமை. அன்று பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி. இந்த நாள்ல முத்திதிகள் ஒன்றாக கூடி வரும் நாள்ல பஞ்சமி திதியும் சேர்ந்து வருது. பஞ்சமி திதியானது காலை ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு, அதாவது அதிகாலை ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு ஆரம்பமாகி இரவு பதினோரு மணி பதினொன்று நிமிடம் வரைக்கும் இருக்கு. இந்த பதினொன்னு புள்ளி பதினொன்னு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நேரமாக கருதப்படுது. அந்த நேரத்துல பஞ்சமி திதியானது முடிவடையுது. இப்படி வரக்கூடிய நாள்ல பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. ஆனி மாதத்துல புதன் கிழமையில முத்திதிகள் கூடி வரும் நாள்ல வரக்கூடிய பஞ்சமி திதியில மாதுளம் பழத்தை வைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக முறையை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். ஒரு மாதுளம் பழத்தை எடுத்து சுத்தமா கழுவிக்கோங்க. மாதுளம் பழத்துல முக்கிய குறிப்பு, மேல ஒரு பூ இருக்கும் பாருங்க, அது இருக்கணும். ஒரு சிலர் அதை கட் பண்ணி வாங்கிட்டு வருவாங்க. அதோடு இருக்கிற மாதிரி மாதுளம் பழம் தான் வாங்கணும். வாங்கி கருப்பு நிற பேனா மட்டும் தவிர்த்துக்கோங்க. பச்சை இருந்தா பச்சை நிற பேனாவால எழுதுங்க. பச்சை நிறம் இல்லாத பட்சத்துல ஊதா நிறத்தை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். கருப்பு எக்காரணம் கொண்டும் பயன்படுத்தக்கூடாது. இப்ப நான் மாதுளம் பழத்துல வரைஞ்சு காட்டியிருக்கேன் பாருங்க. இருபத்தி ஏழு, இருபது, இருபத்தி அஞ்சு, இருபத்தி இரண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, இருபத்தி மூன்று, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்று. இது வந்து குபேரனின் உரிய எந்திரங்களில் உள்ள எண்கள். இந்த எண்களை நம்ம மாதுளம் பழத்துல எழுதி இதை வாராகி தேவி பாதத்துல வைக்கும் போது எந்த நேரத்தினாலும் அதிகாலை ஒரு மணி இருபத்தாறு நிமிடத்துல இருந்து இரவு பதினொன்னு பதினொன்னுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ இந்த ஒரு எளிமையான தாந்திரிகம், இந்த குபேர எண்களை மாதுளம் பழத்துல எழுதி அந்த மாதுளம் பழத்தை உங்க கைகள்ல வச்சு வாராகி தேவிட்ட வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீரணும், பணம் சார்ந்த பிரச்சனை எல்லாம் தீரணும், கோடீஸ்வர யோகம் உண்டாகணும்னு வேண்டிட்டு அந்த மாதுளம் பழத்தை வாராகி தேவி பாதத்துல வைங்க. மறுநாள் எடுத்து அதை நீங்க சாப்பிட உபயோகப்படுத்திக்கலாம். இல்ல அப்படின்னா பசுவிற்கு தானமா கொடுக்கலாம். இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் போது குபேரனின் அருளாலும் வராகி தேவியின் அருளாலும் உங்கள் வறுமை நிச்சயம் மாறும். எப்பேற்பட்ட கடனும் தீர்வதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகும். மிக எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. இப்பதான் நம்ம சேனலை நீங்க முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.